கந்தா, கந்தா, ஏய்
சிக்கந்தா, விளையாடாதே.
நாராயண நாராயணா. நீங்கள் இருவரும் விளையாடிக் கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது மனதிற்கு எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது தெரியுமா?
ஓ நாரத மாமுனியே, வாருங்கள் மாமுனியே.
கந்தா, நாரதர் வந்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக கலகம் இருக்கிறது என்று சொல்வார்களே.
நாரதர் கழகம் நன்மையிலே முடியும் என்று சொல்வார்கள் அண்ணா.
நீங்கள் குடியிருக்கும் பரங்குன்ற மலையில் ஏதோ ஒரு பிரச்சனையாமே, உங்களுக்கு தெரியுமா?
பிரச்சனையா? எனக்கு ஏதும் தெரியாதே நாரதரே.
சிக்கந்தா, உனக்காவது தெரியுமா?
எனக்கும் தெரியாது நாரதரே.
உங்கள் இருவருக்கும் தெரியாமல் அங்கு ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை நாரதரே?
குழந்தைகளே, உங்கள் இருவரையும் பிரிக்க சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது.
சூழ்ச்சியா?
ஆம், புரியும்படி சொல்கிறேன். குமரா, வருடந்தோறும் கார்த்திகை திருநாளில் நீ இருக்கும் இடத்தில் பக்தர்கள் தீபம் ஏற்றி வழிபடுவார்கள் அல்லவா?
ஆமாம் நாரதரே, என் ஆலயத்திற்கு சற்று மேலே உள்ள எங்களது சகோதரர் கணபதியின் ஆலயத்திற்கு அருகில்தான் விளக்கேற்றி வழிபடுவார்கள்.
சிக்கந்தா, இந்த விவரம் உனக்கும் தெரியும் அல்லவா?
எனக்கும் தெரியும் நாரதரே. அந்த தீப ஒளியை காணும் பொழுது நான் அளவற்ற மகிழ்ச்சி அடைவேன்.
உங்கள் இருவரது மகிழ்ச்சிக்கும் ஒற்றுமைக்கும் தற்போது ஆபத்து வந்திருக்கிறது. காலங்காலமாக உங்கள் சகோதரன் கணபதியின் ஆலயத்திற்கு அருகிலுள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு பதிலாக பரங்குன்ற மலையின் உச்சியில் உள்ள கல் தூணில் தான் தீபம் ஏற்றுவோம் என்று இங்கு சிலர் அடம் பிடிக்கின்றனர்.
இது என்ன பிடிவாதம்? ஏற்கனவே இருக்கின்ற இடத்திற்கு என்ன குறையாம்?
குறை ஒன்றும் இல்லையாம் குமரா. மலை உச்சியில் தீபம் ஏற்றி உன் எல்லை பகுதியை விரிவடைய செய்ய நினைக்கிறார்கள்.
இது வேண்டாத வேலை நாரதரே. மலை உச்சியில் தீபம் ஏற்றினால் அருகில் உள்ள அண்ணன் சிக்கந்தரின் தர்காவிற்கும் தேவையற்ற சிரமங்கள் ஏற்படும்.
நீ சொல்வது சரிதான் முருகா. அவர்கள் நீதிமன்றத்திற்கும் சென்று வழக்கு தொடுத்து வம்பு செய்கிறார்களே, அவர்களுக்கு உன்னுடைய பதில்?
முட்டாள் பக்தர்கள் இவ்வளவு நாளாக நெய் விளக்கை ஏற்றி என்ன பலனை கண்டார்களாம்? நாட்டில் கல்வி அறிவு இல்லாமல் எவ்வளவோ குடும்பங்கள் அறியாமை எனும் இருளில் மூழ்கி கிடக்கின்றன. டாஸ்மாக் எனும் பேர் அரக்கனினால் இளம் பெண்களின் வாழ்வு சீரழிந்து கொண்டிருக்கிறது. நீர்வளமும் நிலவளமும் உள்ள நம் நாட்டை சமூக விரோதிகளும் அதிகார ஆதிக்கவாதிகளும் சூறையாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஜாதி, மதம், இனம், மொழி என்று சக மனிதர்களிடையே வெறுப்பை உமிழ்கின்ற மிருகங்களும் இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த இருண்ட மனம் படைத்தவர்களை கண்டறிந்து அவர்களின் மனதில் அறிவு விளக்கை ஏற்றினாலாவது நாடு முன்னேறும். அதனை விட்டுவிட்டு நெய் விளக்கை ஏற்றி என்னத்தை சாதிக்கப் போகிறார்களாம்?
சாதிப்பதற்காக அல்ல மகனே, உங்கள் பக்தர்களின் ஒற்றுமையை சிதைப்பதற்காகவும் பரங்குன்ற மலையில் உள்ள உனது சகோதரன் சிக்கந்தர் பாதுஷாவின் தர்காவை அப்புறப்படுத்துவதற்காகவும் தான்.
இந்த சண்டாளர்கள் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய காரணம் தான் என்ன நாரதரே?
சிக்கந்தா, நீ இருக்கும் இடத்தில் மக்கள் ஆடு கோழி பலியிட்டு உண்கிறார்கள் அல்லவா?
ஆமாம் நாரதரே, அதில் என்ன தவறு?
தவறொன்றுமில்லை. கந்தூரி விழாவின் போது சமைக்கப்படும் ஆட்டுக்கறி குழம்பு வாசனை முருக பக்தர்களின் மூக்கை துளைக்கிறதாம்.
ஆமாம் நாரதரே, என்னை வழிபட வரும் பக்தர்களில் பலர் சிக்கந்தர் தர்காவிற்கு சென்று சிக்கன் சாப்பிட்டு வருவதாக சொல்வார்கள்.
அட, உனக்கு எல்லாம் தெரிந்திருக்கிறதே.
ஆமாம் நாரதரே.
இதில் உனக்கு ஏதும் வருத்தம் இல்லையா குமரா?
இதில் எனக்கு என்ன நாரதரே வருத்தம்? அவரவருக்கு பிடித்த உணவை உண்கிறார்கள். நான் யார் அவர்களை கட்டுப்படுத்த?
நீ சொல்வது சரிதான். ஆனால் சிக்கந்தர் பாதுஷாவின் தர்காவில் சமைக்கப்படும் மாமிச உணவால் உன்னுடைய புனிதம் கெடுவதாக இங்கு சிலர் கூப்பாடு போடுகிறார்களே.
<laughs> காட்டு மிராண்டி மனிதர்கள். ஒரு புனிதமும் கிடவில்லை, ஒரு புண்ணாக்கும் கிடவில்லை. அனைத்தும் சரியாக தான் செல்கிறது. நாரதரே, எனக்கு புனிதத்தை விட மனிதமே முக்கியம். சில நயவஞ்சக எச்சக்கலைகளால் பரப்பப்படும் பொய் பிரச்சாரம் இது. என்னை வணங்கும் உண்மையான பக்தர்கள் ஒருபொழுதும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
சரியாக சொன்னாய் குமரா. நாரத மாமுனியே, நானும் குமரன் ஒற்றுமையாக இருப்பது இங்குள்ள ஒரு சில குலநெறி கூட்டத்திற்கு பிடிக்கவில்லை என்பதை நாங்களும் அறிவோம். வடநாட்டில் அவர்கள் நடத்திய வன்முறை சம்பவங்களை தமிழ்நாட்டிலும் நடத்த திட்டமிடுகிறார்கள். அவர்களின் முயற்சி இங்கு ஒருபோதும் பலிக்காது. இப்பரங்குன்ற மலையில் வசிக்கும் சிக்கந்தர் பாதுஷாவான நானும் செந்தில்நாதனான என் தம்பி குமரனும் சமண மதத்தை போதிக்கும் துறவிகளும் கிறிஸ்தவ தேவாலயங்களுமாக ஆண்டாண்டு காலம் நாங்கள் எல்லோரும் இணைந்து எங்களை வணங்க வரும் பக்தர்களை நல்வழிப்படுத்தி வருகிறோம். எங்களுக்குள் பேதமில்லை. இப்பரங்குன்ற மலை பொதுமக்கள் அனைவருக்கும் சொந்த மலை. அயோத்தியை போல் ஆக்கி காட்டுவோம் என ஆணவ கூச்சலிடும் அயோக்கியர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். விரைவில் அவர்கள் தமிழ்நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவர். இது உறுதி மாமுனியே.
என் செல்லங்களே, இது போதும். நீங்கள் இருவரும் இதேபோல் ஒற்றுமையுடன் வாழ்ந்து அப்பாவி மக்களுக்கு அருள்பாலிக்க வேண்டுகிறேன். செல்லுங்கள். நீங்கள் குடியிருக்கும் திருப்பரங்குன்றம் மலையை நோக்கி. இல்லாவிட்டால் எவனாவது வந்து விடுவான் உங்களை பிரிப்பதற்கு நீதிமன்ற உத்தரவை காட்டி.
நாரதரே, மக்கள் மன்றத்திற்கு முன் அநீதிமன்ற உத்தரவுகள் செல்லுபடியாகாதையா. <laughs> விடைபெறுகிறோம் நாரதரே.
விடை பெறுகிறோம் நாரதரே.
நாராயண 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 நாராயண.